Hello friends, welcome back to our channel. Vatsan hi சொல்லு. வட்சன் ஹாய். வட்சன் வந்து டீ குடிக்கிறான். என்னடா அது டீ குடிக்கிறானா? என்ன டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 o'clock ஆகுது ஈவினிங். ஸோ இன்றைக்கி நம்ம நைட் என்ன பண்ண போகிறோம் அதுதான் ரொட்டீன் vlog-ஆக இருக்க போகுது. இன்றைக்கி நைட் வந்து சம்திங் ஸ்பெஷல் என்னன்னா மீன் வறுக்க போகிறோம், மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஏன்னா ஈவினிங் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க மீன். ஜிலேபி மீன் வந்து கவரில் இருக்குது, ஒரு 10 மீன் கிட்ட. அப்பா வந்து இப்போ வாஷ் பண்ண போகிறாங்க. நம்ம நைட்டு அப்படியே சூப்பராக மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து நம்ம சாப்பிட போகிறோம். பட்டு வந்து காலையில் போனாங்க, இன்னும் வரல. நைட்டு வருவாங்களா இல்லை இதுக்கப்புறம் வருவாங்களா, இல்லை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளேயே நடுவில் வந்தாலும் வந்துடுவாங்க. ஸோ எப்போ வருவாங்கன்னு ஆனால் எனக்கு தெரியாது, ஆனால் வந்துடுவாங்க வீடியோ முடிச்சு. ஆனால் நான் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். பட் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பேன், நடுவில் வந்துடுவாங்க. நடுவில் வந்து அவங்களும் ஜாயின் பண்ணிப்பாங்க. பட் இப்போ இது வரைக்கும் இன்னும் வரல. பாப்பா வந்து மீன் வந்து வாஷ் பண்ண போகிறாங்க. வச்சன் வந்து டீ குடிக்கிறாரு. குடிச்சிட்டியாப்பா?
ம் ம்
ஃபுல்லாக குடி. எங்கே இன்னும் வச்சிருக்கியே, குடி.
ம் ம்.
அப்பாவுக்கு வந்து டீ இருக்கு. வந்து அப்பா வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிற ப்ராசஸில் இறங்கிடலாம். ஓகே சரி, டீ குடிச்சிட்டு படிக்கிறீங்களா?
ஓகே.
ஓகே. வட்சனுக்கு வந்து கொஞ்சம் பிரிண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் படிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் இது என்னப்பா, இது என்னது,
Apple, banana,
vegetable, அதுக்கப்புறம் பாடி பார்ட்ஸ், என்னென்ன உறுப்புகள் இருக்குது, கலர்ஸு, அதுக்கப்புறம் வெஜிடேபிள், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வெஹிக்கல்ஸ், எல்லா வெஹிக்கல்ஸும். ஸோ இது ஒரு இதெல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வத்சன் வந்து படிப்பார். கொஞ்ச நாளாகவே வத்சன் வந்து கொஞ்சம் நல்லா படிக்கிறான். ஸோ புக்கு இப்போதைக்கு இல்லை, புக்கு எங்கேயும் வாங்கிறதுக்கு இல்லை, இருக்கிற புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்தான். சரி, அதில் அவ்வளோ இல்லைன்னு சொல்லிட்டு இது மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன்.
மாமா குடுமா குடுமா.
படிப்பான்னு நினைக்கிறேன். படிப்பியா வத்சன்?
ம்.
ஓகே, சார் எப்படி படிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
K R G H K J L M N P.
LMNP QR சொல்லு.
K R L M P L M
S ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
R T
ஃபர்ஸ்ட்லேருந்து.
R T R பட்டு முழுக்கு R T
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
H K L L M N P
A B C D E F G H I J K L M N P.
A D C E R D H I J L M P.
நான் இப்படி சொல்லி தருவேன், அவர் நடு நடுவில் ஒரு ஒரு லெட்டர் விட்டுருவார். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஜிலேபி மீன். ஸோ அப்பா வந்து இப்போ இதை வாஷ் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் அம்மா வீட்டில் கொடுத்துட்டு பேலன்ஸ் மீன் இது. இதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ வாஷ் பண்ணுறாரு. மணி இப்போ 6 மணிக்கு மேலே ஆகுது. வாஷ் பண்ணுறாங்க இப்போ. பூனை பாருங்க, எப்படா மீன் ஆய்வோன்னு காத்துக்கிட்டே இருக்கும் போல இது. ஈவினிங் நான் போட்ட கோலம் எப்படி இருக்கு?
ஆப்பிள்.
இது
இல்லை, ஆப்பிள்.
இது என்னப்பா?
ஆப்பிள்.
இது என்ன ஃப்ரூட்ஸு? அ அ அ அ அ அ அ என்னன்னு சொல்லு. ஆ தான் சொல்லு. ஆரஞ்சு. வச்சன், இது பேர் என்ன? சரி, இது பேர் என்ன?
கோகனட்.
இது பேரு?
இது ஆப்பிள் கோகனட்.
இது என்ன?
ஆப்பிள்.
ஆரஞ்சு.
ஆரஞ்சு
இது?
ஆப்பிள்.
இது?
பனானா.
இது?
ஆப்பிள்.
இது என்ன? லெமன்.
தாத்தா படிக்காங்க.
சரி, நீ படி.
A B C D A D C E எல்லாமே படி.
நீ படி எல்லாமே.
நீ படி.
இது என்னன்னு சொல்லு.
அடி அடி பின்னா நீ படிச்சு.
நான் அடிக்கலாம் மாட்டேன், நீ படி.
நீ நான் இப்போ தான் அழகாக படித்தான்.
ஆமாம், இது என்னப்பா? ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன், கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ லைட் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். என்னப்பா, கரண்ட் தானே வந்துச்சு, வந்து நின்றுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, லைட் பிடிச்சிக்கிட்டே அப்படியே சமைக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ரெடியாக வச்சுட்டு இங்கே பாருங்க, அடுப்பும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. சரி, நம்ம அப்படியே லைட்டை பிடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இருட்டிலே சமைக்கிறேன்.
புளியும் ஊற வச்சிட்டேன். நம்ம வந்து ஜிலேபி மீன் வந்து ஏரி மீன் இல்லையா, அதனால புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹரிவத்சன் வேறு தூக்க சொல்லி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஸோ கட கட கடன்னு குழம்பு வச்சுட்டு ஹரிவத்சனை தூங்க வச்சிடலாம், சாப்பாடு ஊட்டி. அப்பா ஆஞ்ச மீன் தான் இது. வந்து நடுக்கண்டம் இதெல்லாம் முழு முழு மீன் வறுக்கிறதுக்கு இந்த எல்லா தலையும் போட்டு குழம்பு. மாங்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு கொதிக்குது, போட்டுடலாம். மாங்காய் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சு முடிக்க போது தோசைக்கல் வச்சுருக்கேன் மீன் வறுக்கிறதுக்கு. என்னடா அது மூஞ்சி பளபளன்னு இருக்குன்னு பார்க்காதீங்க, பேக் சைடில் டார்ச் லைட் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். என்றைக்கும் இல்லாமல் நைட்டில் போய் சமைக்கணுன்ட்டு இன்றைக்கி தான் முடிவு பண்ணி மீன் குழம்பு மீன் வறுவல் பெருசாக பில்டப்லாம் பண்ணால் இப்போ கடைசியில் கரண்ட் போயிடுச்சு. சரின்ட்டு என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும் இல்லையா? சரின்ட்டு பண்ணிகிட்டே இருக்க கரண்ட்டும் வரல. பார்ப்போம் இந்த கரண்ட் எப்போ தான் வருதுன்னு. என் நேரம் பாருங்கள், பேக் கேமரா ஒர்க் ஆகல, ஏன்னா சார்ஜ் லோ. ஸோ அந்த கல் நல்லா காஞ்சிச்சு, மீன் போட்டுடலாம். அதனால் ஃப்ளாஷ் இந்த கேமரா இதான் இப்போதைக்கு நல்லா வெளிச்சம் கொடுக்குது. செம பெரிய இல்லை டார்ச், எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி டார்ச் லைட், இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கரண்ட்டு வந்து வந்துடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ண வந்துடுச்சு. என்றைக்கும் இல்லாமல் இவன் நைட்டில் சமைக்கிறாளே அப்படின்ட்டு கரண்ட்டுக்கே பொறுக்கல போல். சமைச்சு முடிக்கிற டைமில் கரண்ட் வருது. மீன் வந்து போட்டிருக்கேன், கொதிச்சிட்ருக்கு நல்லா. இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பட்டுக்கு ஃபோன் பண்ணேன், ஐ மீன் கூட ஒர்க் பண்ணுற அந்த அண்ணாக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்னா பட்டு ஃபோன் இங்கே கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா, அந்த அண்ணாக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எங்கண்ணா ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இப்போ வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. பட்டு வந்தோடனே அப்படியே சாப்பிட்டு நம்ம பட்டுக்கிட்டே ரிவ்யூ கேட்டுடலாம். ஓகே, உங்களுக்கு காமிச்சிட்ருக்கு. நான் கரண்ட் வந்த கையோடு அப்படியே சார்ஜ் போட்டேன். கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறிச்சு. சரி குழம்பு இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது பார்க்கலான்ட்டு சார்ஜ் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வாசனையாக இருக்குது. ஏரி மீன்னாலே வாசனையாக தான் இருக்கும். Done done எப்பயுமே ஏரி மீனில் வந்து புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி நல்லா கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் திட்டமாக வைக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஜிலேபி மீன் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். இங்க பாருங்க, மண்டை இங்கே வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு, நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக. இப்போ ஒன்றும் வேவலை. அப்பா வந்து படுத்துன்னு இருக்காரு. எப்பயுமே அப்பா வந்து 7 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாரு. இப்போ படுத்துன்னு இருக்கார். அப்பா படுத்துன்னு இருக்காரு. அப்பா மீன் ரெடி ஆயிடுச்சு, ஏந்திருங்க சாப்பிடுங்க. ஆ மீன் வறுத்துட்டேன், ஏந்திருங்க. தொட்டுன்னு சாப்பிட போறேன் நீங்கல்ல. மீனுக்கோசரமே அப்பா வந்து படுத்துன்னு இருக்காரு. வறுத்துட்டு என்னை கூப்பிடு அப்படி சொல்லிட்டு. அப்பா வந்து எப்பயுமே 7 மணி ஆனால் சாப்பிட்ருவாங்க. வந்துட்டே இருக்காங்க, ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்பா வந்து எப்பயுமே 7 மணி ஆனால் டான் மணி அடிச்ச மாதிரி சாப்பிட்ருவாரு. மணி வந்து 8 ஆகுது. ஸோ இது கரண்ட்டை நடுவில் நிறுத்திட்டாங்க, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்பா மீன் எப்படி இருக்க? ஏன்பா மீன் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அப்பா வந்து மீன் சாப்பிட்றாங்க திருப்தியா. எப்பவுமே ஜிலேபி மீன்னாலே நல்லா தானே இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் தானே ஜிலேபி மீன்லாம்? சூப்பராக இருக்கா, டேஸ்டாக இருக்கா. இது வந்து குளுமன்னு சொல்லுவாங்க. பட் வந்து நாங்கள் நிறையா இது சாப்பிடுவோம். நான் தம்பி வயிற்றுல இருக்கக்குள்ள அவ்வளோவும் சாப்பிடல. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிச்சு இந்த மீன். முள்ளுலாம் அவ்வளோ இருக்காது, நடுமுள் மட்டும்தான். நல்லா நிறைய சதை இருக்கும்.
கூட மண்டையில் மென்று உள்ள போடுது.
பல்லே இல்லைனாலும் அப்பாவால் இதை சாப்பிட முடியுமா? மண்டையெல்லாம் அப்படியே மர மர மரன்னு மென்னுடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். பட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பட்டு இப்பதான் வந்தாங்க.
மணி 8:30 ஆயிடுச்சு. பட்டு இப்பதான் வந்தேன். நான் இப்போ வந்து
எந்த ஊர் போனீங்க?
அண்ணா வெளில நிற்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து பெரியம்மா பாப்பா, அவர் கூட வந்து வேலைக்கு போனேன். வளவனூர் போயிட்டு அங்கே ஒரு ஒர்க்கு முடிச்சுட்டு அப்புறம் வந்து விழுப்புரம் போனோம்.
வண்டியிலேவா விழுப்புரம் போனீங்க?
இந்த வண்டியில் தான், வேற எந்த வண்டியில்? ஹெலிகாப்டர் வச்சுக்கிறாங்க பின்ன.
மணி 9 ஆகுது.
மொதல் லைட் எரியுது இல்ல?
அண்ணா உங்க வண்டியில போல லைட்டை போடுங்கடா, அப்பதான் நான் சேஃபா போயிட்டு வர முடியும். டைம் இல்லையா? அவ்வளோ பிஸி மேன்.
சரி நான் சாப்பிட்றேன்.
முதல்ல குளிச்சிட்டு வா போ. பட்டே
ம்.
எப்படி இன்னைக்கு நைட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல்,
நைட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல், இது வந்து முட்டை பொடி மாஸ்.
பொடி மாஸ், காய்கறி வெஜிடேபிள் எல்லா வெஜிடேபிளும் இருக்குது. அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸ்லாம் போட்டு பொடி மாஸ், முட்டை போட்டு பொடி மாஸ்.
என்ன ஸ்பெஷல் கவனிப்புன்னு தெரியலையே. நான் இன்னைக்கு அம்மா வருவாங்கன்னு நினச்சேன்.
இன்னைக்கு வரல அம்மா, புதன்கிழமை வராங்களாம்.
புதன்கிழமை சொன்னாங்களா?
ஃபேன் போட்டோம்னா
ம் ஆமாம்.
சொன்னாங்களா என்ன?
கொசு கடிக்குமா?
அப்படி இல்லை, மீன் வந்து ஈவினிங்காக எடுத்துகிட்டு வந்து ஒரு அண்ணன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி நம்மளுக்கு
நான் காலைல டிஃபன் கடைக்கு போகும்போதே அவர் சொன்னார்,
சொன்னாங்களா?
நான் இன்னைக்கு ஆற்றுல மீன் பிடிப்பேன் கொடுக்குறேன்னு.
அவங்க மதியம் கொடுத்துருந்தாங்கன்னா நான் மதியம் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் இன்னைக்கு வந்து குழம்பு இன்னைக்கு நல்ல வேளை நான் எதுவுமே வைக்கல. இந்த முட்டை பொடி மாஸ் போட்டு அப்படியே நாங்கள் சாப்பாட்டில் போட்டு பிடிச்சி சாப்பிட்டோம். இவங்க இல்லாதனால அப்படியே கொஞ்சம் நிறைய மீந்துடுச்சு.
அப்பாப்பா கொஞ்ச நேரம் நிறுத்தி நான் போட்டு விட்றேன்.
கொசு அடிச்சு
நிறையா
ஃபேன் போட்டு அப்பா உழுவுது, இப்போ தானே வந்தேன் நான்.
குளிர், எனக்கு குளிர் தாங்கல.
முட்டை பொடி மாஸ் வந்து மீந்துடுச்சு.
கொசு குளிர் கொசு அப்படி ஏதாச்சும் வச்சுக்கா.
ஏன்னா அப்பாவும் சாப்பிடல, பட்டுவும் வேலைக்கு போயிட்டாங்க, நானும் வச்சனும் தான் சாப்பிட்டோம். மீதி அப்படியே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு போட்டு வந்தேன்.
நான் போட்டு விட்றேன்.
சரி எப்படி இருக்கு மீன்? சாப்பிட்டியா இல்லையா?
வறுவல் மீனா?
மீன் வறுவல் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. பட்டுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே இந்த ஜிலேபி மீன்.
மீன் தான்.
மீன் தான். எந்த மீனுன்னு பேர் எதுனால எப்படி பிடிக்கும்னு சொல்லாத.
இந்த தோட்டா அது இது
ஜிலேபி மீன்.
சிக்கன் வந்து லைட்டாக சாப்பிடுவேன். மட்டன் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை.
ஆமா, மீன்னா உயிர் அவங்களுக்கு.
ஆமாம், எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு பொழுது போய் ஹைதராபாத் போய் 8 மணி தான்.
ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி இது மாதிரி வச்சிருக்கேன் நைட்ல.
நைட்டில் ரேர் தான்.
ரேருன்னு இல்லை, நான் வந்து இந்த 5 இயர்ஸ்லாம் இது மாதிரி வச்சது இல்லை.
ஐயப்பா,
ஏன்னா டிஃபன் இட்லி, தோசை, சட்னி அது மாதிரி வச்சு நாங்கள் சாப்பிட்டுப்போம். மீன் குழம்பு, மீன் வறுவல் இது மாதிரிலாம் சாப்பிட்டதே இல்லை.
ஃபேன் போட்டாக்கா கொசு அடிச்சுதான் குளிர் தாங்க.
ஆனால் இந்த கிராமத்து சைட்லலாம் 6 மணி ஆனால் தான் ஒலை வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு அடுப்பில் சாப்பிடுவாங்க எல்லாரும் கும்பலாக உட்காந்து, தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசை. பட் நைட்டு நம்ம வந்து மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாப்பிட்றோம். இன்னொரு நாள் வந்து எனக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை நைட்டில்.
நான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து வத்சன் நினைப்பாக தான் இருந்தது எனக்கு. நான் போனது வத்சன் கூட விளாடணும் அப்படின்னு வந்தால் எனக்கு தூங்குறான் அவன்.
ஃப்ரெண்ட்ஸ் கரண்ட்டு நின்றுச்சு தானே, நான் என்ன பண்ணுறது? அவன் தூங்கிட்டான் கரண்ட்டு நின்ன கேப்பில். இப்போ நான் அவனை எழுப்ப போகிறேன்.
ஃபேன் போடாத, குளிர் தாங்க.
அதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோவை முடிச்சுட்டு தான் போய் எழுப்போடுறோம் உட்காந்துருக்கேன்.
கொசு.
ஏன்னா நான் வந்துட்டா வீடியோ எடுக்க முடியாதா, அதனால். ஓகே, Night routine vlog பார்த்தீங்களா? மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாப்பிட்றோம். இதே மாதிரி இன்னொரு நாள் எங்களுக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி சாப்பிட்ணுன்னு ஆசை. எனக்கு தான் ஆசை. உனக்கு? உனக்கும்
எனக்கு மீன் தான்.
எனக்கு வந்து பிரியாணி பண்ணி நைட்டில் சாப்பிடணும். நான் சன் டைம் ஒரு 12 மணி 11 மணினா கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வெளியில் போய் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம்.
இது வரைக்கும் வந்து இப்போ பாண்டி நாங்கள் பக்கத்தில் பாண்டி இருக்கோம். நைட்டு பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு பட்டு சொல்லலாம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் ஒரு டைம் கூட சாப்பிட்டது இல்லை. பட்டும் நானும் சாப்பிட்டது இல்லை.
சாப்பிட்டதும் இல்லை, Night time போனது கூட இல்லை பாண்டியில். அது என்னமோ தெரியல, எங்களால் போகவே முடியல நைட்டில்.
உங்களுக்கு பேச்சு போடுறாங்க. ஏன் உன் பிள்ளை ஹோட்டலுக்கு போகலையா?
பட் நைட்டில் பாண்டியெல்லாம் போயிட்டு பார்க்கணுன்னு ஆசை, பார்ப்போம்.
ஹோட்டல் பிரியாணி பிரியாணி வாங்கினா ஒரு ஆள் சாப்பிட முடியுது. இப்போ ரொக்காவே பேச்சு போடுறாங்க.
ஓகே, இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்
என்ன
சப்ஸ்கிரைப்
அது பிள்ளை வேலைக்கு
பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
ஓட்டணும், ஹோட்டலுக்கு தான்.
யார் யாரெல்லாம் இது மாதிரி நைட்டில் சுட சுட மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.